கையாய் தாங்காட்டி
நியாயமே, நீ இன்று
Silence, silence, silence. உக்காருண்ணா, உக்காருண்ணா, உக்காருண்ணா. எஜமா,
நியாயமே, அதிகாலையில் எனக்கு மனமரவனை தானே இன்று மட்டும் காலத்தமனம்.
ஆமாங்க ஐயா, நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆண்மகை எப்படா வயசு
அட எங்க அம்மா சொன்னாங்க, பையா நீ வயசுக்கு வந்துட்டா கால காலத்துல பண்ணிக்கிறா பண்ணிக்கிறான்றாங்க.
என்ன சொன்ன? உன்ன மாதிரி ஊருக்கடங்க காலைக்கெல்லாம் ஒரு கால் கட்டு ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
அவன் கால் கட்டோ கட்டு வச்சுக்க, காடோ கதியன்னு இருக்கும்.
ஆ நான் தாலி கட்டு போட்டு பால் காட்டு போறாங்கய்யா.
ஒரு பெண்ணை பார்த்து மனமளித்து விட்டால் அந்த பெண்ணே கல்யாணம்.
ஐயோ கல்யாணமா?
கால் கட்டு.
ஐயோ இந்த கல்யாணம் எனக்கு வேணாங்க. அவன் தாலி காட்டி அழுதுங்கிறான். ஏன்னா நம்ம தாலி காட்டுன்னு சில பேர் வேதனை படுறான், சில பேர் பா டீ கடையில உட்காந்து கிடப்பான், சில பேர் பா ஒயின் ஷாப்லயே பத்து கிடப்பான், சில பேர் பா இதான் தான் சபரிமலை மாலை போட்டு ஓடி போறாங்க. போறாங்க வீட்டுக்கு போனா பார்த்தா அரிசி இல்லைங்க, பருப்பு இல்லைங்க, மிளகா இல்லைங்க, எல்லாம் நான் தான் வாங்கி கொட்டோமா? நீங்க ஆம்பளை பொந்துக்கிறாங்க எல்லாம், அவங்கள வேற வேலை இல்ல.
டேய், ஆண்மகை சம்பாதிப்பது எதுக்கு?
ஏன் அப்ப ஏழு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான்?
ஏன் இவன்
ஆம்பளை பிரியா இருந்தா ஏழு வேலை விட்டு வச்சுது.
ஏன் இவன்
அண்டர்ஸ்டாண்டிங்? நாங்க தமிழ் இருங்க. இன்னும் ரெண்டு மாசம் போட்ட ஏழு வேலைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய். ஏதோ ஒண்ணு எங்க அம்மா பண்ணிக்கிறான்னு சொன்னாங்களே, கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படி அதுல என்ன தாங்கி பார்த்துலாண்டா ஒரு கை அப்படின்னு சொல்லிட்டு நேரா பொண்ணை கிளம்பிட்டோம்.
பண்ணி கிடாத்த
போய் பொண்ணை பார்த்துட்டோம்.
ம் நிஜமா போய் பொண்ணை பார்த்துட்டோம்.
சரி, யாரு
பொண்ணு யார் தெரியுமா? எங்க அண்ணன் வீட்டு பொண்ணு தான். ஐயோ ஐயோ, ஏங்க தப்பா நினைக்காதா?
லவடா
நான் மென்டலா லூசா என்ன பேசுறேன்? ஆ உக்காரு, சிட் டவுன் ப்ளீஸ், come on.
ஒழுங்கா சொல்.
அவனா ஏத்துக்கிறேன், நீ வேற எந்த எவனா பாப்பான். அண்ணன் வீட்டு பொண்ணா வயிற்று கூட பார்க்காதீங்க.
இதெல்லாம் நான் சொல்றேன்.
பேசுறேன், நாங்க ரெட்டில போக கூடாது, ஒத்தியில போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் வீட்டு பொண்ணை தள்ளிக்கிட்டா.
அண்ணன் முன்ன தள்ளி போற அவளை அழைத்துக் கொண்டு முடியாது.
ஆ இல்ல தள்ளிக்கின்னு. ஆ சரி, ஏழு எட்டுக்கு நான் எங்க தெரியுமா போறேன்? நான் சனைக்கு போறேன்.
சென்னைக்கிறடா பாவி, சென்னைக்கு
ஆ அது ஏதோ ஒரு ஆய்வு அங்கதான் போனேன் நான். போய் நேரா பொண்ணு பார்க்க போறேமே, உமா கூட கூடாது, சூட்டெல்லாம் வாங்கி போறான். ஆமா இல்ல சூட்டு சூட்டு சூட்டு
சுவிட்டு திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்.
கேட்டுல கேட்டுல ஊர்ல நிறைய பேர் இப்படித்தாங்க. அந்த கம்யூனிட்டி திருந்த மாட்டான்னு தெரியும். அவனை போய் நோயா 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 ஏன் நோண்டி கிடக்குறான். அது எங்கன்னா போய் ஏன்னா திரும்ப வருது. அதை போய் சும்மா திருத்திங்க, திருத்தாதீங்க, அவனே திருந்துவான்.
சரி விடு.
எப்பவுமே ஒரு குடிக்காரன் வந்து குடிக்காரங்கன்னா ரெண்டு குவார்டர் அடிப்பான். குட்டா கம்யூனிட்டி சொன்னா போதும், அவன் நைன்டி அடி நிறுத்திடுவான். இவன் நம்ம சொல்லி நம்ம குடிக்கிட்டோம் அப்படின்னு அப்படியே இருந்துட்டு.
அறிவன் சிகரெட்.
அதனால எவனுமே அது போல இது பண்ணக்கூடாது.
சரி,
கேட்டா? அதனால பொண்ணு போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்காரி போயிட்டேன். அங்க போனா மைசூர் பாக்கு, ஜிலேபி, ஜாங்கிரி, லட்டு.
மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, லட்டு.
ஏ லவடா, ஐயோ ஐயோ ஐயா நீ இல்ல, ஐயோ உன்னைக்காக பலகாரம் பேர் லவடா.
யார் லவடா? யாரை பார்த்து லவடா இருக்க? பலகாரம் பேர் லவடா.
ஆமாங்க, அது செங்கல் மாதிரி இருக்குது, அது மாதிரி மைசூர் பாக்கு ரவுண்ட் ரவுண்டா இருக்குது, அது மாதிரி ஜாங்கிரி டவுல துணி, அது மாதிரி ஜிலேபி குண்டு குண்டாக்குது, அது மாதிரி லட்டு.
அதே நான் புது பலகாரம். ஜாங்கிரி, ஜிலேபி, லட்டு,
ஏ லவடா, இந்த உதிரி உதிரியா இருக்குது, அது மாதிரி லவடா.
அது பூஞ்சின்னு வாங்க.
அது ஒரே கலர் தான் பூஞ்சி, பல கலர் தான் லவடா.
இப்படி ஒண்ணு இருக்கா?
மாத்திட்டாங்க எல்லாத்திலும் ஒரு இருபத்தஞ்சு கிராம் இருபத்தஞ்சு கிராம் வாங்கிக்கின்னு.
ஏங்கப்பா, ஒரு ஊரே சாப்பிடலாம்.
என்ன நான் ஊர் சாப்பிட்டுக்கு வாங்கி போறேன், என்ன போய் வாங்க, நான் கட்டிக்கு போற பொண்ணுக்கு தான் வாங்கி போறேன்.
இருபத்தஞ்சு கிராம்
ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி போவேன், எனக்கு சாமாத்திங்குது. ஆனா வாங்கி போய் கொடுத்துட்டு நானே சக்கரை நோய் வர வச்சு நானே ஆஸ்பத்திரி வாங்கிக்கிறேன். அவன் வேற கவர்மெண்ட்ல மூட்டை மூட்டை ஏத்தாரான் சக்கரை நோய் மாத்திரேன், வாங்கி வர முடியல.
சிக்கனை தையா
அதனால தான் முதலே கட் பண்ணிட்டேன். சரி எல்லாத்தையும் வாங்கி போயிட்டு பொண்ணை போய் பாத்துங்க. பொண்ணை பார்த்தா சூப்பருங்க. இந்த பக்கம் சிலுக்கு, அந்த பக்கம் அனுராதா, மொத்தத்தால அவன் நக்குமா. ஏதோ ஒண்ணு, இனிமே இந்த பொண்ணை தான் கட்டுவாமா அப்படின்னு சொல்லிட்டேன். எங்க அம்மாவை சொல்லிட்டாங்க, பையா இந்த பொண்ணே ஒண்ணு கட்டி வைக்கிறேன் நானு இப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
அப்படின்னு
அம்மா இன்னைக்கே நிச்சயதார்த்தம், இன்னைக்கே முதல் இரவு, இன்னைக்கே கல்யாணம்.
விளங்காது.
சென்னைக்கு சென்றிருக்க நீண்ட தொலைவு பயணம் நிச்சயம் பண்ணலாம்.
ஆமா,
எவனா முதலீடு பண்ணி கல்யாணம் பண்ணுவான்.
காலம் மாறி போச்சே மாறி போச்சே. நான் நிச்சயதார்த்தம் மட்டும் வந்துடும், வேற எவனா தள்ளி மூடுவான். இன்னத்துக்கு முதல்ல கடைக்கால எடுத்துட்டு அப்புறம் ரிஸ்க் பண்ணிக்கலாம்.
பட்டா பண்ணாத கடகால
நான் பண்ணுவோம் நான் அப்படின்னு எல்லாம் முடிவு ஆகி போச்சு. கல்யாணம் நடந்து போச்சு.
சரி,
கல்யாணம் நடந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தேன். எங்க அம்மா சொன்னாங்க, கவையா மாமியா வீட்டுக்கு போக போறேன், விருந்து போடுவாங்க, அதனால ஒரு நாள் பட்டி ஆண்டு போடான்னாங்க.
மருமக பிள்ளைக்கு ஒருவேளை விருந்து சிறந்த
எங்க அம்மா சமையல் உப்பே இருக்காது, சரியாவே செய்ய மாட்டாங்க.
குறைச்சு போடுறாங்க
சாப்பிட்டு சாப்பிட்டா என் உடம்பு ஒல்லியா போச்சு. சரி பரவாயில்ல இருக்கட்டும், மாமியா வீட்டை ஒரு கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஃபுல்லா போட்டாங்க.
அப்படின்னு.
நான் வெயில ஃபுல்லா காலி பண்ணிட்டேன்.
ஆ
காலி பண்ணிட்டு மறுநாள் என் பொண்டாட்டி பஸ் ஏற்றி அமுச்சிட்டு நான் பின்னாடி பஸ் ஏறி போறேன். போயிட்டு அந்த ஊர் கூட்டு ரோட்ல இறங்கினேன்.
என்னாச்சு?
அவளை தான் ஜனலா ஜேஜேன்னு பாத்துங்கிறாங்க.
புதிய மறு பிள்ளையாச்சு,
பல நூட்டு மரும் போல வரான், பல நூட்டு மரும் போல வரான்னு அவங்கெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு குசு வந்துச்சு.
குஷி வந்தது.
தலை குஞ்சிக்கினே போறேன் நான்.
தன் தரத்தனை குறைத்துக்கிட்டு இல்லனே
அதுல ஒரு ரெண்டு ஆயா பேசிங்குது, முன்னாடி பல விட்டு மறுப்புள்ளிக்கு நரம்பு தலைச்சா தலை கோழி மாதிரி குஞ்சுங்கிறான்னு.
நிறவதற்கு
இதெல்லாம் நான் கண்டுக்கிறேன். நேரா வீட்டை போய் நோக்கிட்டேன்.
சரி
நான் நோங்கி தான் தாமசம். எங்க மாமியார் என்ன தெரியல, வர்ற ஓடிடுறான் வர்ற ஓடிடுறான், புள்ளிமான் மாரி குதிக்கிறா.
அப்படியா?
ஆ சூத்தால துணி கிடையாது, அவுத்து ஓடி கிடக்குது. அப்பதான் நினைச்சேன் நானு, இவளை கட்டுந்தான் அவங்க ஓத்தால கட்டிருக்கலாமே.
அடடா, எதை விளக்காத. இப்ப அப்படிதான் இருக்கிற காலம் போற போக்குல மாமியா கொஞ்சம் இளமையா இருந்து பாசத்தை காட்டினோடனே மனைவி விட்டா மன மேல வச்சுக்கிறான்
ஆ ஐயா நான் அது சொல்லலைங்க, அது சொல்லலைங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னேன் நான். சரி பரவாயில்ல, மாமியார் ஓடுறான் ஓடியாறாளே, இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கிறாளே, பழக்காரி எப்படி போடுவாங்களோ ஏதோ போடுவாங்களோ, ஒரு கொட்டு கட்டி கட்டினா அப்படின்னு உக்காந்துட்டேன்.
அப்படின்னு ஒரு கட்டு கட்ட வேண்டியது.
தலை வாழை இலை போட்டாங்க.
பல வாழை
எங்க மாமியார் போஞ்சல்ல தூக்கின்னு வர்றா, பழைய போஞ்சட்டி பழுகுது. எங்க மாமியார் இந்த புடிச்சு தூக்கின்னு வர்றான். அட்டாட்டா போஞ்சட்டியே இந்த பச்சுக்குது, பலகாரம் எந்த எந்த பச்சா இருக்கும் அப்படின்னு உக்காந்துனேன்.
இருக்கும்.
வந்த உடனே ரெண்டு குண்டை வச்சு வச்சாங்க.
அடடே,
பார்த்தோன்னே வாந்தி வந்துச்சு.
என்னடா பலகாரத்தை வாங்கி
பலகாரம் போடாம பார்த்தா அவன் பண்ணி போட்டே வைக்கிறான்.
எந்த மாமியாராவது மருமக பிள்ளைக்கு பள்ளி முட்டை வைப்பாரா?
ஆனா கரியால் கரியால் இருக்குதுங்க ரெண்டு குண்டை.
அது என்னன்னு கேட்டிய?
நான் கேட்டேன் என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க இது பலகாரம். நாங்க பலகாரம் தான் என்ன பலகாரம்னு கேட்டேன்.
என்ன பழக்கம்
இது மாதிரி ஜிம்முலுன்னாங்க.
கிடைக்காத பழக்கம்.
அது என்னவோ ஜிம்முலோ கிம்முலோ என்னென்ன போட்டு செய்றீன்னு கேட்டேன். கலா கொட்டை கவுரு உடம் வெள்ளை இதெல்லாம் மூணு போட்டு ஒன்னு ஜிங்கு ஜிங்குன்னு இடிச்சுன்னு ஆ இடிச்சேத்துவான். நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்ட பண்ணி போட்டதான் தேவைன்னு சொல்லிட்டு தெரு தெருல வந்து உக்காந்து. இந்த தெரு தெரு எது கட்டுறாங்க தெரியுமா? மறுப்புள்ள கோயிச்சுனா வந்து உக்காந்து கிடக்குது.
அடடே, இப்பெல்லாம் நான் கட்டுறது கிடையாது.
கட்டுறது கிடையாது. கோச்சினா போடா ரெண்டாம் தரம் கட்டி வச்சிருன்றாங்க. காலம் மாறி போச்சு. இப்போ உக்காந்துங்க ஒரு நாள் ஃபுல்லா பட்டி குடல பரட்டுது.
போட பட்னி பசி கொடுமை
சரி சாப்பிட்டுலாம் எதனா ஒன்று சாப்பிட்டுலான்னு பார்த்தா கூட மறுப்புள்ள கௌரவம் போடுமே அப்படின்னு உக்காந்துனேன்.
அப்படின்னு
மணி எட்டு ஆச்சு. உடனே வராங்க என் பொண்டாட்டி, ஏங்க எங்க அம்மா தப்பா ஏதோ சேஞ்சு போட்டாங்க, நாளைக்கு எதனா அடிச்சு போட சொல்றேன், நீங்க வாங்கன்னு கூப்பிடுறான்.
இப்பதான்
உன் மாலை ஏய் போடியா ஓத்தா பண்ணி போட்டு போறா, பார்த்துட்டு கேள்வி கேட்கிறான். உன் மேல போடி போய் அவ போனா ரூம்ல பார்த்துட்டான். உடனே எங்க மாமியார் ஓடிடுறான். மருமல ரூம்ல கோச்சிக்காத, நாளைக்கு எதனா அடிச்சு போடுறான் உனக்கு வான்றான். நம்மாளு மோடி நம்பர் அவன் போனா நடையில பத்துட்டான்.
படுக்காம
ரெண்டு பேரும் பத்துட்டாங்க. சிவனேன்னு உக்காந்துங்கிறேன். கொடல பரட்டு வாத்தி வார மேற்குது.
பசி கொடுமை
மணி ஒன்பது ஆச்சு. இனிமே வேலைக்கு ஆகாது.
ஆகாது அப்படின்னு
ஓ பத்து தூங்கி ஏந்தலாம், காலைல சாப்பிட்டுக்கலாம் அப்படி நேரா போனேன். நடையில பாய் போட்டுது. என் பொண்டாட்டி பத்துங்கிறா, என் மாமியாங்க ரூம்ல பத்துங்கிறா. சரி பக்கத்துல போய் பட்டேன். வந்து வந்து படு தூக்கம் வரல.
பசி கொடுமை உடலை பரட்டுது.
கொட்டையில பரட்டுது. ஏந்து உக்காந்துங்கிறேன். லைட்லாம் நின்று இருட்டாக்குது.
ஏய் கதை ஓடுறா.
இந்த சிவில் இட்டாங்க பாரு, அந்த ஒல்ல பக்கத்துல தாங்க
நீங்க படுத்திருந்த
இந்த கலா கொட்டை வெள்ளம் கௌரவம் எல்லாம் போட்டு இட்டாங்களே. வாசனை கமா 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 கமான்னு வருது. அடாடா வாசனை இவ்வளவு அருமையாக்குதே, பலகாரி எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ.
இருக்குது அப்படின்னு
சரி பரவாயில்ல, இவங்க தூங்கிறா அவங்க தூங்கிறா, யாரும் தெரியா கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மோந்துக்கினே போய் உரல்ல கை விட்டங்க.
சாப்பிடலாம். போய்
பிசு பிசுன்னு கொஞ்சோண்டு வேசி நக்கினேன்.
நல்ல மாச்சு அப்படிதான் இருக்கு. நகிட்டியா
ஐயா உங்க விட்டுருச்சே எங்க விட்டுருச்சியா, சிம்முலு சிம்முலு தாத்தா கொஞ்சாமி கோட்டை விட்டியாடா அப்படி வேச்சு வேச்சு நக்கினேன்.
நகிட்டே முடியாது.
இனிமே வைக்க முடியாது, ஆபத்துக்கு பாவம் இல்லை. தலை உள்ள விடுறான், தலை உள்ள விட்டு உள்ள விட்டு நாக்கில ரெண்டு தொய் தொய் விட்டேன்.
இந்த முறை இல்லையா? சரி, என்னாச்சு?
தலை எட்டும் பாரு, தலை வரல.
ஏன் வரல?
அந்த களவோட்ல மாட்டிச்சு.
அந்த காலமெல்லாம் இடித்த பழகம் சிதறாம இருப்பது ஒரு களவோடு யாருக்கு என்ன தெரியுது?
சில பேர் களை ஓடனா என்னன்னு தெரியாது. இந்த பிளாச்சு கொள்ள நாய் மாட்டிக்கிது, அது போல மாட்டிக்கிது. மாட்டி தூங்குறோம், தூக்க முடியல, வயிற்று தாங்க முடியல.
தூக்க முடியல.
இப்படி என்ன பாரு பாயங்க ஆடி வச்சு டம டமான்னு வீக்குது. அது பாட்டு உடனே மாமியார் எழுந்துக்கணும், ஏய் யாரா திருடன்னு சொல்லிட்டு மாட்டிக்கினா சும்மா போடுமே மியா மியா.
யாரா தடை
உடனே அவ போனவங்க நினைச்சு உள்ள பார்த்துட்டா. நான் அப்படியே தடவிக்கினே தோட்ட பக்கம் போய்ங்கிறேன்.
போகிறேன்.
ஆ அங்க ஒரு முள்ளை என் வேச்சு மாட்டிக்கினா. ஆமா ஆமா ஆமா, பொண்ணு மேனி உள்ள போய் எல்லாம் போட மாட்டேன், நான் பிரியா விட்டுருவேன்.
பிறந்து மேல இருக்கிறேன்.
ஆ பிறந்த மேனியில் அப்படியே தடி நாலு கால பார்த்து போய்ங்கிறேன். அங்க ஒரு புளி மரங்குது, அங்க போய் முட்டிங்கிறேன். என்னால எடுக்கவே முடியல.
ஏன்
நாலு கால் பாசல் அப்படியே தூங்கிட்டேன். அங்கதான் எங்க மாமியார் பசுமாடு கட்டியிருந்தா. அப்படி அன்னைக்கு நான் ஆத்துக்கு எங்க ஓட்டுக்கு மேய்க்குது.
அங்க பசுமாடு கட்டிடமா? பசுமாடு அங்க இல்லையா?
நான் தான் அங்க போய் தொங்கிறேன். வெடி ஆளு மூணு ஆச்சு. எங்க மாமியார் வந்தா கண்ணு அவுத்து விட்டான். நேரா வந்தாது. அவன் வாத்தா யாரு மனுஷன் யாருன்னு தெரியாது. அதுக்கு நேரா வந்து ரெண்டு முட்டு முட்டுச்சு. ஐயோ ஐயோ அப்படின்னு கத்தலாம் நினைச்சேன்.
நினைச்சா
கத்தனா மானம் போடுமே.
ஆடா வடி வடி
உடனே எங்க மாமியார் வந்தா கண்ணு விட்டு கட்டிட்டா. நேரா வந்தா ரெண்டு தட்டு தட்டினான். ஏன்னா அவளுக்கு வெடிகாலம் கண்ணு தெரியாது, மாலை கண்ணு மாடா காட்டி ரெண்டு தட்டு தட்டு போட்டு சொம்புல தண்ணி ஏத்துவான்.
மாடகட்டி சொம்பள தண்ணி
ஆ என்னத்துக்கு மாமியார் சொம்பல் தண்ணி ஏத்துனாலே சரி பார்க்கலாம். நேரம் வந்தா சலுகு சலுகு அடிச்சுட்டு கையாட்டி வச்சா பாரு, ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சான். அவன் கத்தன கத்துக்கு பக்கத்து விட்டு ஜனம் மூணாவது துண்டு எல்லாம் பேட்டரி அடிச்சு முடியாட்டாங்க. இன்னாடி ஆச்சு இன்னாடி ஆச்சு. ஐயோ நேற்று பசுமாடு வாங்கினேன், நாலு காம இஞ்சிக்கு மூணு காம அடி பாவி மாடு கிடையாது மறு புள்ள. நாங்க அவ வெக்கப்பட்டு ரூம் உள்ள ஓடினா தலைவோடு ஏற்றி விட்டாங்க. அங்க போச்சு ஓட்டங்க தாங்க வந்து நிக்கிறேன்.
நான் எதுக்கு இதை சொல்றேன்னா, தை மாசம் பிறந்துச்சு, எல்லாரும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
எதுக்கு
ஐயா போட்டது துண்டு வந்துருங்க, இல்ல பால் கறந்துருவாங்கடா.
யாரடா பாலகர்
ஏங்க உனக்கு என்ன கேட்டாங்களா?
ஏண்டா காலத்துல கட்டுக்கதை கொட்டது?
ஏதோ கேட்டீங்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளி. ஏன் சப்கோ டெல் மீ கமா.
தாய் அன்பு மணிமேகலை ஒரு பெண்ணவளந்து அவளிடமிருந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
ஓகே. Oh my God.
பெற்ற தாய் இருந்து
வாடுமாங்க.
எனது மனைவி இருந்த போது என் மகளை கண்ணை இவை போல் காத்து வளர்த்தவர்.
ஏய் பரவாயில்ல.
அவள் மகளை வேல்விழி, எனது மகளை வேல்விழி வெளிநாடு சென்றவள் வந்து கொண்டு அவள் வரவேற்று
ஓ ஓ அப்படியா? நம்ம இட்டு வரேன். போவானா?
வாருங்களே
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை, நீங்கள் தானே எந்தனி தந்தை, தாங்கிடும் இதய வேண்டும்.
எல்லாரும்
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
என்ன ரொம்ப இதா பேசுனா ஒண்ணு பாரு. நான் வெட்டி முட்டி நானு என்ன வெட்டுவா? என்ன வெட்டுவா? என்ன வெட்டுவா? சில்லறையா கேட்டா வெட்டுவன்றா. எவன் கத்தி வச்சாலும் வெட்டுவான் தெரிக்கும் போது. பாரு, நான் உட்காந்து பாருன்னா பாரு. ஆனா நான் சொன்னேன்
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேல்வேல் வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால்
அப்பா
அவனா செய்ய தோணுமா
அமுதூட்டி நண்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தவறுத்தவன் நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்று விடுக்க வேண்டும்.
ஏய்
உன் தந்தை உளமாற வாழ்த்து.
அப்படியா கட்டப்பா?
இளவச்சம்மா வணக்கம்மா.
சரிங்கப்பா, வணக்கங்க.
வணக்கம்மா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சௌமாங்கிறியா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா,
அவனா வெளிநாடு போயிருங்க, பட்டப்பாடி படிக்க.
பணம் இருக்குது போறோம்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, பணங்க நீ படிக்கிற, வெளிநாடு போய் படிக்கிற, வெளிநாட்டுல பட்டப்பாடி படிச்ச, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில காட்ட போகிறேன்.
ஆ ஆமா, பண்ணி பாப்பா.
கேள்வி கேட்க போறேன், பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
என்ன கேள்வி? கரெக்டா சொல்லுவேன்.
காப்பரேஷன் சொல்லி கத்து கொடுத்துக்கிறாங்கம்மா எங்களுக்கு, அதனால கேட்க போறேன்.
ஆ பணம் கட்டி படிச்சுட்டு வந்திருக்கிறோம்
பணம் கட்டினா கூட எப்படி இருக்குதுன்னு பார்க்க போறேன். படிப்பு போ.
பாரு.
சரி, கொட்டை இல்லாத பையன் என்ன பையன்
பழத்துல கூட எதனா கொட்டல, அது பையன்
இருக்குதுமா? இருக்குது, ஆராய்ச்சி பண்ணு. வெளிநாட்டு பட்ட படிப்பு, டிக்ஷனரி கலரு,
அதான் கலரணும். என் கை அப்படி கலரான்.
அது ஈட்டா போகக்கூடாது.
சரி, கொட்டலாத பழம் தானே?
கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்? செத்து கமான்.
ஏ வாழைப்பழம்
ஆ வாய்ப்பாயத்தில் கொட்டையில் அதில் போய் பாருங்க, நிறைய இருக்குது பாரு.
எப்படி
அதில் போய் பாரு, நிறைய இருக்குது. ஒன்று உச்சி வந்து பாரு, உள்ள இருக்குது.
அப்பனா
ஆ என்னடா பையன் தலை சொல்லிங்க அது வெளிநாட்டு படிப்ப தெரியலையா?
எனக்கு தெரியலப்பா. ஆமா,
ஓ my God, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம் தெரியாதா?
ஆஹா,
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம். அதில் ஒண்டி தான் கொட்டை இருக்காது. நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியுமா?
இதுக்குன்னே வாங்கி சாப்பிட்டு பாரு நான்.
ஏ வாங்கி சாப்பிடுங்க. ஓகே சரி பரவாயில்ல, அதோட விடு.
அது இல்ல.
இன்னொரு கேள்வி, கொட்டை இல்லாத காய்னா காய்?
என்ன கேள்வி? கொட்டையிலே
நான் அதில் தான் வருவோம் இன்னைக்கு.
அது ஒன்றும் இருக்குது, நேரம் இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஆ அண்ணா
கொட்டை இல்லாத காய்
எனக்கு கொட்டை ஏய் உருளைக்கிழங்கு வரும், உருளைக்கிழங்கு,
என்னதா? அது கிழங்கு, காய் கிடையாது. அண்டர்ஸ்டாண்டிங்? அவன் அண்டர்ஸ்டாண்டிங். என்ன படிப்பு ஆ வாய காயா எல்லாம் காயில் தானே வருது.
வாழைக்கா எனக்கு தெரியலப்பா.
தெரியலையா?
ஆமா
கொட்டை இல்லாத காய் என்ன தெரியாதா?
இல்லையே,
ஓ my God, அதான் தேங்காய். அதுதான் கொட்டை இருக்காது, பூ மட்டும் வரும் தெரியுமா?
காய் தானே கேட்ட நீ.
ஆ காய் அதுதான் கேட்டேன், நீ தான் சொல்லணும். வாய்க்கால கொட்டை இல்லையா போய் பாரு, இது அஞ்சு பாரு.
அட அரிஞ்சுப்பா.
பஜ்ஜி போட்டா தானே உனக்கு தெரியும், பஜ்ஜி போடாத உனக்கு அங்கே தெரியும், கடைக்காருக்கு தெரியும் பஜ்ஜி போடுறாங்க தெரியுமா?
சரி போயிட்டு பாக்குறேன்.
சரி பரவாயில்ல.
ஆ
பல்லு இல்லாத வாயினா வாய். ஆமா
எங்க அப்பாவே அதிர்ச்சி ஆயிட்டாருடா, நீ பல்லு இல்லாத வாயின்னு.
நீ சொல்லுமா, வெளில நீ தான் பச்சிக்கிற, அவரை பச்சிக்கிறாரு. அவர் பழைய காப்புற அவருக்கு தெரியும்.
பல்லு இல்லாத வாய் எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே பல்லு இருக்கு.
பல்லு இல்லாத வாய் தெரியாதா?
ஆஹா
ஐயோ அதுதான் காவாய், அதுதான் பெரிய கிடையாது. எது கேட்டாலும் கிடைக்காது. அது என்ன கடை?
எது கேட்டாலும் கடிக்காத கடை எல்லாம் வச்சுக்கிட்டு தான் விற்பனை பண்றாங்க.
ஆமா
ஒரு கடை வச்சிருக்கிறாங்க, அதுல என்ன கடை இல்லாத போவா?
கிடையாது, அது ஒரு கடை இது. ஆ சாக்கடை. யார சொன்னாங்க பாத்தா கார்பரேஷன் என்ன கூட படிச்சுங்கிறாங்க. கரெக்டா சொன்னாங்க பாரு, சாக்கடை.
சாக்கடை.
அதெல்லாம் எது கேட்டாலும் கிடைக்காது. ஆனா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், அதுல ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், நாத்தம் ஃப்ரீயா கிடைக்கும்.
என்னடா என்னது என்னது இதெல்லாம் சொல்லி தராங்க கார்பரேஷன்.
இதெல்லாம் கார்பரேஷன் சொல்லிட்டாங்கப்பா. என்ன பேச்சு பாக்குறா, இது கூட தெரியாது. வெளிநாட்டு போய் பட்டப்படி படி போயிட்டேன்.
எனக்கு இதுலயே தெரிஞ்சதுன்னா முதல்ல அங்கேயே படிச்சிருப்பேன் நானு.
எங்க இந்தியாவா?
கார்பரேஷன்
பத்து வருஷத்துல படி. சரி பரவாயில்லைங்க, பொண்ணு என்னத்து கூப்பிட்டவா?
வாழ்க்கை ஒன்னாவது. அம்மா வேல்விழி அப்பா
என்ன ஐயோ அம்மா,
பிள்ளை எதற்காக தெரியுமா?
என்னடா என்ன என்ன எனக்கு ஒண்ணு இல்லை, நான் நல்லா இருக்கிறேன்.
நான் இப்போதாம்மா பார்த்தேன். ஓ போசல் நல்லா இருந்தம்மா, இந்த நிலைமையில இருக்கிறியாம்மா?
நல்லா
குழந்தை முழுவதுக்கு இது என்ன?
படிப்பு சொன்னேன். எனக்கு கல்யாணம் ஆகாத எப்படி முழா வாங்க முடியும்?
அட பாய்ங்களே, காலம் மாறி போச்சா? கல்யாணம் மாதிரி உட்காந்து வாங்கிக்கிறீங்களா?
அட பாவி,
ஆடா பாய்ங்களே, நிலத்தை பட்டா பண்றது முன்னே சேட ஓட்டானுங்க பாப்போம்.
ஏய் நான் கழுத்துல தாலி இல்லாத நான் வயிற்றுல நான் புள்ளைய வாங்க மாட்டேன். யாருன்னா என்ன முன்ன போக விட்டு காரி தூக்க மாட்டாங்க.
ஆ பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடி தான் துப்புவாங்க.
ஏன்
இது போல வாங்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் கூசாகுது பேர், சப்பையா இருக்கும்.
ஏய் இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுவத்துக்கு என்ன கூட்டு போயிக்குது, நான் தான் போய் இசு போட்டு நடப்பேன்.
வாய். ஏய் யாருன்னா லேடிஸ் போய் ஜென்ஸ் போவாங்க.
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் இட்டு போவோம். நாங்களாம் தெய்வம் மாரி தெரியுமா?
நீங்க
அப்பதான் வலி தெரியாது. உனக்கு குழந்தை பண்ண எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிடல் போயிட்டு நான் டாக்டர் மூலியமா பெத்து எடுத்துன்னு வருவேன்.
டாக்டர் ரெடியோ உக்காந்துங்கிறான் போலாம், கட்சி வச்சுன்னு பணம் காட்சி வர மாதிரி ஒரு குழந்தை கூட ஆஸ்பத்திரி போய் ஒண்ணு கூட ஓய்ங்க போறல, எல்லாம் ஆப்ரேஷன்.
எதுக்கு?
ஆமா உங்களுக்கு வலிக்காது.
அதுதான் எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காது.
பத்து மாதம் தானே எங்க தலைமால தான் வலி.
குளிக்க வலிக்குது.
உங்களுக்கு வயிற்று வலிக்குதுங்களா? நாங்க தான் இது போல போய் போய் தான் நிறைய பேர் மாறிட்டாங்க.
ஆ போய் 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 நீங்க மாற நாங்க பொறுப்பு என்ன அதுக்கு?
நாங்க எங்க மாறுறோம், மாத்தி போடுங்க நீங்க.
ஆ ஆமா.
அது வந்து இது வந்து அது வந்து இது வந்து எல்லாம் மாறிக்கிறீங்க. சரி விடு. அப்பா நாடு அப்பா நாடு பணத்தை பாரு.
அப்பா
இப்ப நீ கன்னி பருவத்தை விட்டு மங்க பருவத்தை
ஓ வயசு வந்துச்சா?
அதுக்கு என்னப்பா? என்னப்பா இவ்வளவு ஒரு ஓப்பனா சொல்றீங்க?
விடுமா உனக்கு ஒரு வரலை வார்த்து மனமளித்து விட்டால் என் தந்தை கவலை.
பேசாம நல்லது.
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன் எதுக்கு?
இல்ல இல்ல அப்பா பயந்துட்டாரு. ஏன்னா இப்ப காலம் கெட்டு போய்க்குது.
ஆ
அதாவது வேலைக்கு பார்த்து திரும்பி வந்தா இல்லையான்னு தெரியல.
அதனால
மிஸ் கால் குத்து தள்ளி ஓடி புத்துங்க. இதுதான் பயந்துட்டாரு.
போய போடு. என்னுடைய அப்பா என்ன உடனே அந்த மாதிரி வளர்த்தாங்க. ரொம்ப டீசென்டான ஃபேமிலி.
என் மகன் ஒரு நெருப்பு ஜாகிரதை.
எந்த அப்பா தான் அது போல வரக்கிறாங்க. அதுங்களே மிஸ் கால் குத்து அதுங்களே ஓடி புத்துங்க.
அப்பா
ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
ஓ
அந்த இருபத்தோரு வயதுல திருமணத்தை முடித்த இல்லறத்தில் இன்புற்றால் தான் மகளை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அப்பா நான் திருமணமே நான் வேணான்னு சொல்லலப்பா. நானு எனக்கு திருமணம் செஞ்சுக்கிட்டு நிறைய குழந்தைங்களாம் பெற்றுக்கு சந்தோஷமா என்னுடைய கணவர் வீட்டுல போய் வாழணும்னு இருக்குது.
சரி
இருந்தாலும் நான் திருமணம் செய்துக்கிட்டு நான் என்னுடைய கணவர் வீட்டுக்கு போயிட்டேனாக்கா
சைலண்ட் சைலண்ட்.
போயிட்டா
இந்த கடைசி காலத்துல வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? நமது நாட்டு மக்கள் இருக்காங்க, நான் இருக்கேன், எனக்கு என்ன குறை?
வாழ மூடுங்க. இந்த நாட்டு மக்கள்லாம் நீ பணத்தை கொடுத்தா பின்னால வருவாங்க. நீ பணம் கொடுக்கணும்னு வச்சுக்க போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
அம்மா, மக்கள் எப்படியோ மன்னன் அப்படி நடந்தால் மன்னனுக்கு எந்த குறையும் வராது. எனக்கு எந்த குறையும் வராது.
எஜமா நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா? எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி யாருமே கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. ஏன்னா அதுவும் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நாடு நல்லா இருக்காது. அதனால அது எப்ப சம்மதம் சொல்றோம் அப்ப பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும். சில பேர் அப்படித்தான் பண்றாங்க. அந்த பொண்ணு சம்மதம் இல்லாத தாய்மை அவன் கட்டிக்கிடி சொன்ன நீ விட்டு போக கூடாதுன்னு அவன் குச்சின்னு அழிஞ்சு கிடப்பான். இது போல தான் நிறைய தப்பு பண்ண, அதனால தான் பொண்ணு ஓடி விட்டு.
உணர்விளக்காய் தூண்டு வளைக்கிறார்,
அது
அடிபட்டு
தூது போடாமல் இருக்கிறார்.
சரிங்க
நான் இருக்கேன், எனக்கு என்ன கவலை?
அம்மா
நீ உணவருந்து ஓய்வு.
சரிங்கப்பா.
பாப்பா பிரியாணி பாரு. ஆமா ஆமா
வணக்கம்.
ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் இல்லாம ஆடிங்க இருக்குது.
ஐயா, என் நாடு முல்லை நாடு.
இன்னும் போட்டா
அந்நாட்டு காவல்காரன்.
ஏய் இந்து போயாண்டா
உங்களுக்கு ஓலை வந்துக்குது.
போலியா? ஆயிரம் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய்.
வெட்டு கூலி, வண்டி சத்தம், கட்டுற கூலி, போடா போலாம்.
ஆளாடுங்க ஆளாடுங்க ஆளாடுங்க.
ரெண்டாயிரம் மேல எல்லாம் இருக்குமா? நீ என்ன ஓலை சொல்ற?
நீ எந்த ஓலை கேட்டீங்க?
நான் பணம் ஓலை நினைச்சேன்.
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
லிகிதமா எல்லாம் டேய்
அதோ இந்தாங்க.
நானே படிப்பேன். ஒரு ஒரு மன்னருக்கு லவ் லெட்டர் வந்திருந்தா நானா பண்ணுவேன்.
பிகர பார்க்கிற வயசுதான்
பாரு என்ன கிடையாது.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரைமலை யாதனை, மணிமணி நாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் மூன்றாண்டு காலம்.
கப்பமானமா
இந்த லிகிதம் கண்ட ஒரு வார காலத்தில் கப்பப்பணம் செலுத்தவில்லையே, உன்னோடு நான் போர்.
யாரடா கேக்குற கப்ப பணம்? எது கேக்குற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணி இளம் பெண்ணு.
இல்ல ஏறு ஓட்டினா இல்ல அண்டதான் வாங்கி அவன் அம்மா துடிக்கிறது மீசை அடக்கு என்று அடைத்து நான் துண்டாகி விட்டது. இல்லைன்னா மகன் வச்சுக்கிட்டு இருப்பான்.
டேய், அவன் தூதுவனாக வந்தவன், அம்பை எய்தவன் அங்கிருக்க இவன் நம்ம போர் இருக்கிறான்.
ஆ ஓஹோ, அப்ப நீ ராவணா, நான் கும்பகர்ணன், ஒரு ஆட்சியர்.
அவன் ராமன். டேய், தூதுவனாக வந்ததால் பிழைத்தார்.
ஐயா ஆ ஆ
இது வந்தார வாழ வைத்த நாடு. நீ வந்துவிட்டா விருந்தினாக உனக்கு உணவு இருக்கிறது, உணவு செல். ஆனால் ஒன்று, எப்போது அவன் போர் என்று சொன்னானோ அவன் போரிலே பெற்றுக்கொள்ள சொல்லணும்.
மகால வர சொல்ற ஆச்சு.
போ.
எதிரியா வந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்புவது எங்க கடமை. உள்ள ஒரு கோட்டை இருக்குது, சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டு போ. ஏய், இது எதுக்கு தரம் தெரியுமா?
எதுக்கு?
நாங்க சண்டைக்கு வந்தா என்ன எதுவும் பண்ணக்கூடாது. ஏங்க என்னங்க லிகிது எடுத்துன்னு வந்துட்டான், சண்டைக்கு வர போறான், என்ன பண்றது?
டேய், நம்ம நாட்டு தளபதிக்கு ஆள வந்தான்.
ஆமா, அந்த ஆளே காணுமே.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?